ஓம் சரவண பவ. நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும் விதமாக ஒரு மந்திரம், அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய கலியுக கடவுளான கந்த பெருமான் முருகப்பெருமானிடம் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நாம் வேண்டினால் நம்முடைய சகல கஷ்டமும் நிவர்த்தியாகும். அதாவது ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் ஒவ்வொரு பாடல்கள், ஒவ்வொரு திருப்புகழ் என்று நாம் படிக்கின்றோம். அப்படி இல்லாமல் எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் அந்த கஷ்டங்களுக்கு ஒரு நிவாரணமாக ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கவிருக்கின்றோம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய சகல கஷ்டங்களும் நிவர்த்தியாகும் என்று நம்புகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களிலோ, செவ்வாய் போன்ற நாட்களிலோ இந்த முருகப்பெருமானுக்கு பாடத்திற்கு மாலை அணிவித்து அல்லது மலர்கள் வைத்து உங்களால் முடிந்த ஒரு சிறிய ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து இந்த மந்திரத்தை ஒன்பது முறையோ இருபத்தோரு முறையோ பதினெட்டு முறையோ உங்களால் எத்தனை முறை முடிகிறதோ அத்தனை முறை நீங்கள் சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அந்த பிரச்சனையானது, அந்த சகல கஷ்டமும் தீர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ர குமாராய கௌரி சுதாய சகல பூதகண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தயமாம் ரட்ச ரட்ச ஓம் சகல ஜுவர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்குரிய நாட்களில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுடைய கஷ்டம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்து அந்த கஷ்டம் முற்றிலும் நிவர்த்தியாகக்கூடிய அந்த நாட்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரும். உங்களுடைய கஷ்டம் நிவர்த்தியாகி நீங்கள் முருகன் அருளால் நன்றாக இருப்பீர்கள். இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எல்லோரும் நன்றாக முருகப்பெருமான் அருளால் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.